மூளையைக் காக்க முத்தான வழிகள் brain, neuron, nerve தலைமைச் செயலகம்.
satguru ஜக்கி உடல்நிலை தேறி வருவதாக செய்திகள் வருகின்றன. நோயுற்றவர் தேறி வருவது மிக்க மகிழ்ச்சி. இத்தனை விரைவில் அவர் மருத்துவமனையில் இருந்து மீண்டது அவர் தனது உடலை நன்கு பாதுகாத்திருக்கிறார் என்பதை தெரிவிக்கிறது. ஆனால் யாருக்கும் இத்தகைய நோய் பாதிப்பு வராமல் இருக்க மூளையை எப்படி இயற்கை வழியில் நல்ல முறையில் பாதுகாப்பது? மூளை மற்றும் முள்ளந்தண்டு வடம் மைய நரம்பு மண்டலத்தை சிஎன்எஸ் உருவாக்குகிறது. இது உணர்ச்சி தகவலை செயலாக்குவதற்கு பொறுப்பாகும். மூளை என்பது உடலின் பல செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் ஒரு சிக்கலான உறுப்பு ஆகும். சிந்தனை, நினைவகம், உணர்ச்சிகள், தொடர்பு, இயக்கம், உணர்வு மற்றும் பதில்கள் தர முக்கியமானது ஆகும். இது சரிவர இயங்க, நரம்புகள் இரும்பு போல் வலுவுடன் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று நிபுணர்கள் சொல்வதை இப்போ பார்க்கலாம். மூளை ஆரோக்கியம் என்பது அன்றாட வாழ்க்கையில் செயல்களில் முடிவெடுப்பது, அவற்றில் கவனம் செலுத்துவது, வாழ்க்கையின் பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் மற்றவர்களுடன் நல்ல முறையில் தொடர்பு கொள்வது உட்பட சரிவர செயல்படும் பல்வேறு முக்கிய செயல்களை கொண்டது மூளைதான் மனித உடலின் தலைமை செயலகம் என்பார் எழுத்தாளர் சுஜாதா. ஆரோக்கியமான உங்களுடைய மூளை உங்களின் சிந்தனை, உங்களின் இயக்கம் மற்றும் உங்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறது. மூன்று பவுண்டுகள் மட்டுமே எடையுள்ள மூளை உறுப்புகளில் மிகவும் பெரியது இல்லை, ஆனால் அதுவே அதிகார மையமாகும். அந்த மூன்று பவுண்டு சிறிய உறுப்புதான் உங்கள் ஆளுமை மற்றும் உங்கள் எல்லா நினைவுகளையும் பொதிந்து வைத்திருக்கின்றது. மூளை உங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் இயக்கங்களை ஒருங்கிணைக்கிறது. நியூரான்கள் என்பது உங்கள் மூளையில் உள்ள பில்லியன் கணக்கான நரம்பு செல்கள். இவைகள்தான் அனைத்தையும் சாத்தியமாக்குகின்றன. நியூரான்கள் என்று அழைக்கப்படும் இந்த மூளை செல்கள் உங்கள் உடலின் மற்ற பகுதிகளுக்கு நரம்புகள் மூலம் தகவல்களை அனுப்புகின்றன. நரம்பு செல் என்றும் அழைக்கப்படும் ஒரு neuron மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு ஆகும். நியூரான்கள் மின்சாரம் தூண்டக்கூடிய செல்கள் ஆகும். அவை மின்சாரம் மற்றும் இரசாயன கூறுகளை பயன்படுத்தி உடல் முழுவதும் மூளையின் சமிக்ஞைகளை அனுப்புகின்றன. அவை சரியாக வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் தசைகள் சீராக நகராமல் போகலாம். உங்கள் உடலின் சில பகுதிகளில் நீங்கள் உணர்வை இழக்க நேரிடும். உங்கள் சிந்தனை மெதுவாக இருக்கலாம். முடிவுகள் எடுக்க தடுமாற்றம் ஏற்படும். சேதமடைந்த அல்லது அழிக்கப்பட்ட நியூரான்களை மூளையால் மாற்ற இயலாது.
எனவே அவைகளை சரிவர கவனித்துக் கொள்வது மிக முக்கியம். தலையில் காயங்கள், போதைப் பொருள் பயன்பாடு மற்றும் அல்சைமர் மற்றும் பார்கின்சன் நோய் போன்ற சுகாதார நிலைமைகள் மூளை செல் சேதம் அல்லது இழப்பை ஏற்படுத்தும். இத்தகைய நிலை ஏற்படாமல் பாதுகாக்க மூளை ஆரோக்கியம் தரவல்ல முக்கிய எட்டு வாழ்க்கை முறைகளை பார்க்கலாமா? இவைகளை தெரிந்து கொள்ள கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்கள் உடல்நலத்திற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. இதைவிட முக்கியம் வேறு ஒன்றும் இல்லை. மற்ற பரபரப்பு செய்திகளை இதற்கு பின் பார்த்துக் கொள்ளலாம். அவைகள் எங்கும் போகாது, காத்திருக்கும். முதலில் உங்களை பாருங்க.
மூளையின் ஆரோக்கிய பழக்கங்களை வளர்த்துக் கொள்வது உங்கள் மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்க ஒரு முக்கிய வழியாகும். அதில் பின்வரும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் உங்கள் மூளையை சுறுசுறுப்பாகவும் ஈடுபாட்டுடனும் வைத்திருப்பது அடங்கும். முதலில் மருத்துவம், உணவு பற்றி சொல்லப்போவது இல்லை. முதலில் சிறப்பான வாழ்க்கை முறை பற்றி பார்ப்போம். ஒன்று, வியர்வை சிந்தி வேலை செய்யுங்கள். உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் தங்கள் மனதை கூர்மையாக வைத்திருப்பார்கள். இது வழக்கமான உடல் செயல்பாடு சமநிலை, அதன் நெகிழ்வுத்தன்மை, வலிமை, ஆற்றல் மற்றும் சீரான மனநிலையை மேம்படுத்த உதவும். உடற்பயிற்சி என்பது அல்சைமர் நோயை உருவாக்கும் அபாயத்தை குறைக்கும் என்று ஆராய்ச்சி கூறுகிறது. பெரும்பாலான ஆரோக்கியமான பெரியவர்களுக்கு சுறுசுறுப்பான நடைபயிற்சி போன்ற மிதமான ஏரோபிக் செயல்பாடுகளை வாரத்திற்கு குறைந்தது நூற்று ஐம்பது நிமிடங்கள் செய்யுமாறு உலக சுகாதார மற்றும் மனித சேவைகள் துறை பரிந்துரைக்கிறது. வாக்கிங் அல்லது ஜாகிங் போன்ற தீவிரமான ஏரோபிக் செயல்பாடுகளை வாரத்திற்கு எழுபத்தைந்து நிமிடங்கள் செய்ய இது பரிந்துரைக்கிறது. இந்த செயல்பாட்டை வாரம் முழுவதும் செய்வது நல்லது. இரண்டு, உங்கள் தலையை பாதுகாக்கவும். எண்சாண் உடம்பிற்கு தலையே பிரதானம் என்கிறது தமிழ் பழமொழி. தலையை பாதுகாப்பது மிகவும் முக்கியம். மூளைக்காயம் ஒரு நபரின் வாழ்க்கையில் மோசமான, குறிப்பிடத்தக்க நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும். மூளைக்காயங்கள் உங்களின் சிந்தனை, நினைவகம், ஒருங்கிணைப்பு, பேச்சு மற்றும் உணர்ச்சிகளை பாதிக்கும். உங்கள் மூளையை பாதுகாக்க எப்போதும் ஹெல்மெட் அணியுங்கள். பைக்கிங் செய்யும் போது மிக முக்கியம். உதாரணமாக பைக்கிங், பனிச்சறுக்கு, குதிரை சவாரி அல்லது மோட்டார் சைக்கிள், ஸ்னோமொபைல் அல்லது அனைத்து வாகனத்தை பயன்படுத்தும் போது எப்போதும் ஹெல்மெட் அணியுங்கள். தலையில் காயங்கள் ஏற்படுவதற்கான பிற பொதுவான காரணங்கள் கார் விபத்துக்கள் மற்றும் எதிர்பாராமல் கீழே விழுதல் போன்றவை ஆகும். காரில் சீட் பெல்ட் அணிவதன் மூலம் தலையில் அடிபடாமல் இருக்க பாருங்கள்.
படிக்கட்டுகள் மற்றும் நடைபாதைகளில் இருக்கும் தடைகளை அகற்றுவதன் மூலம் வீட்டில் தடுக்கி விழுவதை தடுக்க செய்யுங்கள். மாடி படிக்கட்டுகளை நன்கு ஒளிர வைக்கவும். அனைத்து தரைவிரிப்புகள் மற்றும் விரிப்புகள் தரையில் உறுதியாக இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். அவைகள் உறுதியாக இருந்தால் அவை நழுவுவதில்லை. மூன்று. உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். நாம் கடைபிடிக்கும் சில மருத்துவ முறைகள் நமது சிந்தனை மற்றும் நினைவாற்றலில் சிக்கல்களை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கலாம். அவை பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்கலாம். இது மூளையில் உள்ள இரத்த நாளங்களை சேதப்படுத்தும். இந்த நிலைமைகளில் மிகவும் பொதுவானவை நீரிழிவு, இதய நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்றவை. உங்களுக்கு தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையில் இருந்தால் அவற்றை எவ்வாறு சிறந்த முறையில் நடத்துவது மற்றும் கட்டுப்படுத்துவது என்பது குறித்து உங்கள் சுகாதார நிபுணரின் ஆலோசனைகளை பின்பற்றவும். நான்கு. நண்பர்களுடன் சந்திப்பு. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நண்பர்களுடன் அடிக்கடி வெளியே செல்வதா அல்லது அன்பானவர்களை எங்களிடம் அழைப்பதா என்று முடிவு செய்யுங்கள். மனம் விட்டு பேசி உற்சாகமாக சிரித்து இருங்கள். தனியே இல்லாது மனம் விரும்புபவர்களுடன் அடிக்கடி இருப்பது மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை தடுக்க உதவுகிறது. ஐந்து. நல்ல இரவு ஓய்வு பெறுங்கள். மனிதனுக்கு தூக்கம் என்பது நீங்கள் உங்கள் மொபைலை சார்ஜ் செய்வதற்காக மின் இணைப்பில் சொருகுவது போல அதற்கு சமமானதாகும். ஒரு நல்ல இரவு தூக்கம் மூளையின் செயல்பாடு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது. உங்களை விழிப்புடன் வைத்திருக்கும் மற்றும் தினசரி பணிகளை செய்வதை எளிதாக்குகிறது. நல்ல ஒரு ஓய்வு என்பது மன அழுத்தத்தையும் மன அழுத்தத்தையும் குறைக்கிறது. போதுமான ஆரோக்கியமான தூக்கத்தை பெறுவதற்கு முன்னுரிமை கொடுங்கள். பெரியவர்கள் இரவில் ஏழு முதல் ஒன்பது மணி நேரம் தூங்க வேண்டும். ஆறு. ஆரோக்கியமான உணவு. மூளையின் குறைபாடான டிமென்ஷியாவின் அறிகுறிகளை தடுப்பதில் அல்லது தாமதப்படுத்துவதில் ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது ஒரு முக்கிய பங்கை கொண்டிருக்கிறது என்று ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. M I N D stands for Mediterranean Intervention for Neurodegenerative Delay. Mind என்பது நியூரோடிஜெனரேட்டிவ் தாமதத்திற்கான மத்திய தரைக்கடல் தலையீட்டை குறிக்கிறது என்கிறது ஒரு ஆங்கில கட்டுரை. சரியான ஆரோக்கியமான உணவுகளின் மூலம் உங்கள் மூளைக்கு தேவையான எரிபொருள் கிடைக்கிறது. இத்தகைய உணவு தாவர அடிப்படையிலான உணவுகளில் அதிகம் கிடைக்கிறது. இவைகளில் ஏராளமான கீரைகள் மற்றும் பிற காய்கறிகள், கொட்டைகள், முழு தானியங்கள், கோழி மற்றும் மீன் ஆகியவை அடங்கும். ஏழு. உங்கள் மூளைக்கு வேலை கொடுங்கள். உடல் பயிற்சிகள் உங்கள் உடலை நலமுடன் வைத்திருப்பது போல் உங்கள் மனதை முழுதும் செலுத்தி ஈடுபடும் செயல்பாடுகள் உங்கள் மூளையை நலமுடன் வைத்திருக்கும். மேலும் இத்தகைய பயிற்சி நடவடிக்கைகள் மூளையின் செயல்பாடு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்த உதவும். குறுக்கெழுத்து புதிர்களை செய்வது, தொடர்ந்து படித்தல், சதுரங்கம் போன்ற விளையாட்டு, இசைக்கருவியை வாசிக்க கற்றுக்கொள்ளுதல் போன்றவைகள் சில ஆகும். எட்டு உட்கொள்ளும் மருந்துகளுடன் கவனமாக இருங்கள் மற்றும் மதுவை கட்டுப்படுத்துங்கள். போதைப்பொருள் மற்றும் ஆல்கஹால் நமது மூளை செல்கள் அடுத்தடுத்து அருகிலிருக்கும் செல்களை தொடர்பு கொள்ளும் திறனை பாதிக்கலாம். தவறான மருந்துகள் உங்கள் மூளையின் எதிர்வினை, திட்டமிடல், சிக்கல்களை தீர்க்க மற்றும் தூண்டுதல்களை கட்டுப்படுத்தும் திறனிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிகப்படியான குடிப்பழக்கம் உங்கள் வீழ்ச்சியின் அபாயத்தை அதிகரிக்கிறது மற்றும் நினைவக சிக்கல்களை ஏற்படுத்தும். இது உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு போன்ற மூளையை பாதிக்கும். இதுவரை வாழ்வியல் முறையில் மூளையையும் நரம்புகளையும் பாதுகாக்கும் முறைகளை, வழிகளை பார்த்தோம். இனி கொஞ்சம் மருத்துவ, மூளையை காக்கும் ஊட்ட சத்துக்கள் போன்றவற்றை பார்க்க இருக்கிறோம். மூளையைப் பற்றிய முக்கிய செய்திகள் இவை. முழுசாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்க. மூளையை விட முக்கியமானது என்ன இருக்கிறது? முழுசா பாருங்க. அப்போதான் மூளையைப் பற்றி முழுசா அறிய முடியும். வைட்டமின்கள் பி, சி மற்றும் டி உள்ள உணவுகள் உங்கள் நரம்புகளை வலுப்படுத்த உதவும். வைட்டமின் பி நரம்புகள் மூளையிலிருந்து தூண்டுதல்களை உடலுக்கு அனுப்ப உதவுகிறது. வைட்டமின் பி கொண்ட உணவுகளில் புரோக்கோலி, கீரை, முழு தானியங்கள் மற்றும் கொட்டைகள் ஆகியவை முக்கியமானவை. வைட்டமின் சி நல்ல ஆதாரங்களில் சிட்ரஸ் பழங்கள் அடங்கும். நமது எலும்பிச்சை முக்கியமானது. வைட்டமின் டி மிகுந்த நல்ல ஆதாரங்களில் டார்க் சாக்லேட் அடங்கும். பொட்டாசியம் அடங்கிய நல்ல ஆதாரங்களில் வாழைப்பழங்கள், ஆரஞ்சு, மாதுளை மற்றும் கொடிமுந்திரி ஆகியவை அடங்கும். கால்சியம் நல்ல ஆதாரங்களில் பால் மற்றும் கீரைகள் அடங்கும். நரம்பு ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடிய பிற ஊட்டச்சத்துக்கள் பின்வருமாறு. வைட்டமின் பி பன்னிரண்டு மத்திய மற்றும் புற நரம்பு மண்டலங்களை காக்க உதவுகிறது மற்றும் திறமையான நரம்புந்து விசை பரிமாற்றத்தை உறுதி செய்கிறது. மீன் மற்றும் கோழி போன்ற புரதங்களில் வைட்டமின் பி பன்னிரண்டு அதிகமாக உள்ளது. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் இவை நரம்புகளை குணப்படுத்த உதவும். சால்மன் போன்ற மீன்கள் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் அதிகம் கொண்டவை. ஆக்சிஜனேற்றிகள் இவை நரம்பு சேதத்தை தடுக்க அல்லது மாற்றியமைக்க உதவும், மேலும் அவை வலியை குறைக்க உதவுகின்றன.
அவுரி நெல்லிகள், மீன், பீன்ஸ், அக்ரூட் பருப்புகள், பச்சை காய்கறிகள் மற்றும் பீன்ஸ் ஆகியவை ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்த உணவுகளில் முக்கியமானவை. இந்த ஊட்டச்சத்துக்களை கொண்ட உணவுகளை உண்பதுடன் உங்கள் நரம்பு மண்டலத்தை சீராக்க இந்த நுட்பங்களையும் நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள், இயற்கையில் நேரத்தை செலவிடுதல், பகலில் சிறிய ஓய்வு இடைவெளியில் எடுத்துக்கொள்வது, வழக்கமான தூக்கம் மற்றும் நீங்கள் நம்பும் ஒருவருடன் அதிகம் பேசுவது போன்றவை முக்கியமானவை. என்ன நண்பர்களே, மூளை பற்றி, மூளையின் கட்டளைகளை கடத்தும் நரம்புகளைப் பற்றி சிறிது பார்த்தோம். முழுவதும் சொன்னதாக கூற முடியாது. எனினும் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பார்த்தது நல்லது. எதையும் முழுசா தெரிந்து கொள்ள கடைசி வரை பார்க்க வேண்டும். நமது உடல் ஆரோக்கியத்தை விட முக்கியமானது என்ன இருக்க முடியும்? இத்தகைய ஆரோக்கிய இயற்கை வாழ்வியல் முறை, நம்ம நாட்டு மருத்துவ பாரம்பரியம் இவைகளை சொல்லும் இந்த இனிய தமிழ் அமிர்தம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களிடமும் சொல்லுங்க, அவர்களும் பயன்பெறட்டும். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்க.
அண்ணாமலை சுகுமாரன் முழு கட்டுரை படிக்க பயோவில் கொடுக்கப்பட்டுள்ள வலைப்பதிவு இணைப்பை பார்க்கவும். மேலும் சுவாரஸ்யமான உண்மைகளை அறிய எங்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பின்தொடரவும். இனிய தமிழாமிர்தம் என்ற எங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.